சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற திராவிட கழகத்தினுடைய துணை செயலாளர் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற சிறப்பு அழைப்பாளர்களை, வெளியிலே அமர்ந்திருக்கிற இளைய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வைக்கத்திலே நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே தெருவில் நடக்க முடியாத நிலையில் இருந்த காலத்திலே ஐயா திராவிட கழகத்தை தொடங்குவதற்கு முன்னாலேயே காங்கிரஸில் தலைவராக இருந்த காலகட்டத்திலேயே ஒரு போராட்டத்தை நடத்தி தெருவில் நடக்க முடியும் என்கிற நிலையை மாற்றி அமைத்த மாவீரனாக இருந்தவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த நாளில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தெருவில் நடக்க முடியாத நிலை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். எந்த தெருவுக்கு வேணா போகலாம், எந்த தெருவிலையும் நம்ம நடக்கலாம் நம்ம பகுதியில. அதே மாதிரி எந்த இடத்துக்கு வேணா போகலாம். ஒரு காலத்துல அப்படிலாம் போக முடியாத என் தாத்தனும் பாட்டனும் செருப்பை எடுத்து கக்கத்துல வச்சுக்கிட்டு துண்டை எடுத்து இடுப்பை கட்டிட்டு போன நிலையெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் மாற்றி இன்றைக்கு இந்த நிலைக்கு நம்மை உயர்த்தி இருப்பது தந்தை பெரியார் என்கிற தத்துவம் தான். நம்ம நிறைய பேர் சொல்றோம், நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, நாங்க அப்படிலாம் கிடையாது, தினக்கும் கடவுளை கும்பிடுவோம். அப்படி இருக்கிற ஆளு யாராவது சொந்தமா கடை வச்சிருக்காங்க, நிறைய பேர் வச்சிருக்காங்க கடை, ராத்திரி தூக்காம போவாரா பாருங்க, கடவுளை காப்பாத்துவாருங்க. கூட்டாம போவாரா? போகமாட்டார். கூட்டிட்டு ரெண்டு தடவை நூற்றி திறந்து பார்த்துட்டு திரும்பி போவாங்க. ஏன்னா அவருக்கு கடவுளோட பூட்டு மேல அவ்வளவு நம்பிக்கை. அந்த பூட்டுக்கு என்னெல்லாம் போட்டு டெய்லி நோண்டுவார், கடவுளை எல்லாம் நோண்டுவார். ஆனா ஏன் அப்படின்னா நீங்களும் பகுத்தறிவாதான். தலைவலிக்குதுன்னா யாரெல்லாம் போய் மாத்திரை வாங்குறோமோ டாக்டர் பாக்குறோமோ அத்தனை பேரும் மாற்றிக்கிறது தான். என்ன என் படைச்சவங்க, என்ன படைச்சவன் பார்த்துக்குவான், என்ன தலைவலி வந்தா பரவாயில்ல வாங்க போலாம், யாரும் சொல்லுவாங்க சொல்ல மாட்டேன். ஐயா பேசும்போது சொன்னாங்க, சமத்துவமணி ஐயா பேசும்போது சொன்னேன், பையன் போகின்றனால் தீவினை என் தலைவராக வாரா அப்படின்னு எழுதினாருன்னு சொன்னாங்க. ஆமா, எல்லாருக்கும் அது பொருந்தும். ஏன்னா நான் ஒரு கல்லையோ அல்ல முள்ளிலையோ கால் வச்சா என் காலில் அடிப்படும். அது வேற யாராவது செய்யுங்களா? வினையா கிடையவே கிடையாது. சூரியன் வச்சா அவன் செத்து போயிடுவான், சூரியன் வச்சா அவன் அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்ற ஆளுங்க ஏன் வீரப்பனை தேடுறது அதிரடி படையெல்லாம் வைக்கணும்? போலீஸ்க்கெல்லாம் சேர்ந்து சூரியன் வச்சுட்டு சும்மா போயிருந்தா போகமாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் கடவுள் ஒரு பேருக்கு அது லேபிள் மாதிரி. ஆனா நாம செய்ய வேண்டியதை முறையா செய்யணும். அப்படி செய்யாதான் இந்த சமூகத்துல மனிதனாக வாழ முடியும். அதுவும் மனிதன் மாண்புள்ள மனிதனாக மரியாதையுள்ள மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒரு இயக்கம் இருக்குன்னு சொன்னா அதுதான் திராவிடர் கழகம், வேற எதுக்கும் இல்லை. ஐயா சொன்னாங்க, ஓட்டு வாங்குறதுக்கோ அல்லது அடுத்த தேர்தலை பற்றியோ அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. ஐயா சொன்னாலே கடவுள் இல்லைன்னாரு. அப்புறம் எதுக்கு நீங்க கோயில் உள்ள போறதுக்கு போராடுறீங்கன்னு ஒருத்தன் வந்து கேட்டான். ஆமா, என் ஆளு உள்ள போகணும். ஏங்க நீங்களா கடவுளே இல்லைன்ட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு ஒரு ஆள் அனுப்புறீங்க? என் ஆள் உள்ள போயிட்டாதான் உள்ள இருக்கிற பாப்பான் வெளியே வந்தவொடனே அவன் என் பிரச்சாரத்தை செய்வான், கடவுள் இல்லைன்னு அப்படின்னு. இதுதான் ஐயா சொன்ன தத்துவம். அப்ப நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் மானத்தோடு வாழ்வதற்கு ஒரு இயக்கத்தை பற்றி, அந்த இயக்கத்துக்காக போராடிய தலைவரை, அந்த இயக்கத்துக்காக தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட தலைவரை, மூத்திர சக்தியை தூக்கி கொண்டு பயணம் செய்த அந்த மகத்தான தலைவரை இன்னைக்கு சொன்னாலும் கிடி கிடின்னு அப்படியே ஆடுறான்னா அதுக்கு காரணம் அவருடைய உழைப்பு. நான் ஒருமுறை சிங்கப்பூருக்கு சென்றிருந்த போது முகமது இத்ரீஸ் என்கிற ஒருவர் என்னை வந்து அங்கே இருக்கிற தேசிய நூலகத்துக்கு அழைத்து சென்றார். பதினோராவது மாடியிலே நம்முடைய பேராசிரியர் மரியாதைக்குரிய ஐயா நன்னன் அவர்கள் எழுதிய பெரியார் கனிம என்கிற புத்தகம் ஒரு நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டன. அதுல ஒரு அண்ணன் டாக்ஸி மருது அவர்கள் வரைந்த பெரியார் படம் இருந்தது. அதை பார்த்த உடனே என்னுடைய நண்பர் சொன்னாரு, கலைவாணன் கூட இது மாதிரி ஒரு சின்ன படம் உடனே ஒரு நாலு கோடு போட்டா பெரியார் வர மாதிரி படம் வரைவாங்க. அப்படியா அப்படின்னு இந்த முதல் பேர் சொன்னாரு. ஒரு பேப்பர் கொடுத்து எங்க வரைங்க, நான் என்ன ஒரு நாலு கோட்டுல ஐயா படம் வர மாதிரி வரைஞ்சாரு. பாருங்க, நாலு கோடு போட்டு ஒண்ணு பெரியார் வந்துட்டாரு. என்னுடைய நண்பர் தான். உடனே அந்த முகமது இத்ரீஸ் என்கிற இஸ்லாமியர், அதுவும் சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு மசூதியிலே தமிழிலே தொழுகை நடத்துவதற்காக நகரம் சென்றிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாலு கோடி போட்டா பெரியார் வருவாரு, ரெண்டு கோட்டில கூட இந்த முகமது இத்ரீஸா ஒரு வரைவார். அவர் அந்த கவுண்டர்ல உட்காந்துருக்காரா அந்த அண்ணனும் கூட ஒரு ரெண்டு கோட்டி வரைவாரு. யாருக்கிட்டாவது கொண்டு போய் காட்டலாம், இது இருந்தார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு உண்மையிலேயே வியப்பாக இருந்தது. ஆமா, ஏன்னா ஒருத்தரை நான் ரெண்டு கோட்டில கூட வரையலாம், அவரு யாருன்னு எப்படி சொல்றது? அப்போ ரெண்டு கோடுகளுக்கும் பெரியார் அடங்கவில்லை. அவருடைய மனதில் சமூகத்தில் வாழ்கிற எல்லோர் மனதிலும் பெரியார் வாழ்கிறார். அதனால்தான் நம்ம கோடு போட்டவங்க பெரியார் தெரிகிறார். நாம் ஏற்றுக்கொள்றோமோ ஏற்றுக்கொள்ளலையோ, வேணாம் சொல்றோமோ, நான் பக்தியாளனாக இருந்தாலும் எனக்கும் அவர்தான் தலைவர்.
நம்ம ஏத்துக்காட்டியும் அவர் தான் நமக்கு தலைவர். ஏன் என்று சொன்னால் நமக்காக யாரும் கேட்டுக் கொள்ளாமல், யாரும் எதிர்பார்க்காமல், யாரும் கட்டளையிடாமல் தானாகவே முன்வந்து தன்னுடைய முதுமையிலும் பணியாற்றிய ஒரே தலைவர் உலகத்திலேயே தந்தை பெரியார் தான். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் வைக்கத்தில் போராடி ஒரு பாதையில நடக்கிறதுக்கு ஒரு போராட்டம். இப்பெல்லாம் யாராவது பசங்க கிட்ட சொன்னாங்க, ஏங்க இதுக்கெல்லாமே அவங்க சண்டை போடுவாங்க, இதுக்கெல்லாமே அவங்க போராட்டம் நடப்பாங்க, தெருவுல போகிறவங்க சொன்னா போராட்டம், ஏய் மோனே போடா அப்படின்னு நாலு பேரை கூப்பிட்டு தெருவுல போய் மூணு வீட்டுல கழுத்து எடுத்து வந்துடும். இதானே நடக்கும். ஆனால் அமைதியாக போராடி இருக்கிறார் தந்தை பெரியார். அதை விட சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு நீங்கள் எந்த கட்சி வேணும் அனுப்பிச்சோம், ஒரு போராட்டம் நடத்தினா பதினோரு மணிக்கு ஒரு மணி தானே, நான் ஆபீஸ்ல ஒரு மணி நேரம் பர்மிஷன் கேட்டு வந்துருக்கேன், போய் வந்தேன் அப்படின்னு கேட்க ஆரம்பிட்டாங்க. இதை யோசிச்சு பாருங்க. ஆனால் அன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா போராடுகிற போது வெளியிலிருந்து யாரையும் வாங்குவா கூப்பிடல, நீங்க நீங்க கூப்பிடல. ஆனால் தன் வீட்டிலிருந்து தன் தங்கையை தன் மனைவியை அழைத்து சென்று சிறைக்கு அனுப்பிவிட்டார். அதே மாதிரி அந்த போராட்டத்தை கைவிட்டுங்க அப்படின்னு கேட்டபோது காந்தியார் வந்து இந்த போராட்டத்தை எப்படியாவது நிறுத்திடலாம் அப்படின்னு சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்து பார்த்தார். ராஜாக்கு மூலமா என்ன பண்ண பார்த்தார். ஆனா ஐயா சொல்லிட்டாரு, நான் ஒன்றும் வச்ச கதை பண்ண வைக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்ட்டார். நான் ஒரு முறை விடுதலை மலருக்காக கவிஞர் அவர்கள் என்னிடத்துல ஒரு படமுறை செய்து கொடுத்தார் வைக்கம் போராட்டத்துக்காக. அப்ப நான் ஒரு படம் வரைஞ்சு கொண்டு போய் காட்டினேன். பெரியார் வந்து தாடி இல்லாம இருப்பாரு, பெரிய மீசை வைக்கணும் அப்படின்னு நிறைய தகவல் சொன்னார். நான் எல்லாத்தையும் குறிச்சு போட்டு படம் வரைஞ்சேன். வரைந்த போது நான் என்ன பண்ணேன்னா, அது தொடர்பான ஒரு சில புத்தகங்களை எடுத்து படித்த போது ஐயா வந்து சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருப்பார். அந்த கைதிக்காக கொடுக்கப்பட்ட ஒரு எண் இருக்கிறது. அந்த ஒரு எண்ணை பெரிய பலகையில பிரிண்ட் எழுதி ஐயா கழுத்துல கட்டி தொங்க பண்ணாங்க. அந்த பச்சை அந்த படத்துல நான் அந்த மாதிரி ஒரு பலகை ஐயா கழுத்துல தொங்க மாதிரி வரைஞ்ச கவிஞரை கூப்பிட்டு அவ்வளோ பாராட்டு. எப்படியா தெரியும் உனக்கு? எப்படியா தெரியும்? ஐயாவே சொல்லிருக்காரு, பெரிய கட்டாய கொடுத்தாங்க, அது எப்படி கண்டுபிடிச்சா அப்படின்னாரு. இந்த மாதிரி ஒரு பத்திரிகையில ஆனந்த என்னோட பழைய ஐயா பேட்டி கண்டு போட்ட பார்த்தேன் அப்படின்னு சொல்றேன். ஏன் சொல்கிறீங்கன்னு சொன்னால், போராடுகிறவர்கள் இருக்கிறார்கள், எப்ப பண்ணுவாங்க, கைது பண்ண மாட்டாங்க தானேன்னு கேட்டு போராட்டத்தை வராமல் இருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு நீதிமன்றத்தை போய் இதற்கு என்ன கேவலமான தண்டனை தயவுசெய்து அதை எனக்கு கொடுங்கன்னு கேட்டவர் தந்தை.
நீங்க யோசிச்சு பாருங்க, போறதுக்கு போவாங்க. இப்பெல்லாம் போறதுக்கு முன்னாடியே பேப்பர் எழுதி கொடுத்துட்டு அந்த பக்கமா வழி இருக்கா, அந்த பக்கமா வழி இருக்கா, அந்த பக்கம் வந்தா காலில் பார்க்குற ஆள் இருக்கான். பூஜை பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போய் மண்ணு கட்டி வெளியே வந்துட்டானா இல்லையா? அப்போ இந்த ஆரிய சூழ்ச்சியை எதிர்த்து போராடி களம் கொண்ட அந்த பெரியார் அவர்களின் இந்த போராட்டத்திற்கு அரசியல் கேரள அரசும் சரி தமிழ்நாடு அரசும் சரி இப்படி நூற்றாண்டு விழா எடுத்து பாராட்டுகிறது என்று சொன்னால் நாளொரு தலைமுறைக்கு இவர்கள்தான் தலைவர், இவர்தான் தலைவர், இவரை ஏற்றுக்கொண்டால்தான் உயர்ந்த நிலையை அடுத்த நிலையை சமூகம் முன்னேறும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை இந்த இரண்டு அரசுகளும் எடுத்திருக்கிறார்கள். ஆகவே நாளைய தலைமுறையின் நம்பிக்கைக்கான இந்த தலைவர்களை வாசிப்பதும் நேசிப்பதும் தான் அடுத்த தலைமுறைக்கான பாடம் என்பதனால் தான் இதை அரசியல் செய்திருக்கிறார்கள். அந்த அரசியலுக்கு நான் நமக்காக அல்ல, ஐயாவை பாராட்டுவதற்காக சொல்லலாம், அவரை நம்ம சமூகத்துக்கு மீண்டும் மீண்டும் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிற இந்த அரசியலுக்கு நாம் நன்றி பாராட்டுகிறோம். அதே மாதிரி ஐயா வந்து சுதந்திரம் அடைந்த உடனே வானொலியில ஒரு முதல் நாள், அதாவது ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி சுதந்திரம் அடைந்த அடுத்த நாள் வானொலியில கலைவாணர் எம் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு வில்லுப்பாட்டு நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பு. அது வந்து அந்த நாள்ல ஆறு மணிக்கு நிகழ்ச்சி. நீங்க ஸ்கிரிப்டை எழுதி வந்து முன்னாடியே போடணும்னு கேட்டாங்க. ஒரு நாள் முன்னதாக கலைவாணர் எழுதி கொண்டு கொடுத்துட்டாங்க. அதுல ஐயா பேரு சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவர்கள் ஐயா பேரும் கலைவாணர் அவர் எழுதியிருக்கார். போய் நிகழ்ச்சி நடத்துவதற்கு தொடங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த தயாரிப்பாளர் விட்டு பெரியார் பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. உடனே கலைவாணர் சொன்னாரு, டேய் எல்லாம் மூட்டை கட்டுங்களா நம்ம போகலாம் அப்படின்ட்டு. பெரியார் இல்லாம உனக்கு எப்படி சுதந்திரம் வந்தது? பெரியாரே வந்து பெரியார சொல்லுங்க அப்படின்னாரு. உடனே அவங்களுக்கு வந்து நான் இன்னும் பத்து நிமிஷத்துல இவர் போயிட்டாருன்னு நிகழ்ச்சி நடத்த முடியாது. நேரடி ஒளிபரப்பு, இன்னைக்கு மாதிரி பதிவு பண்ணி பத்து நாள் கழிச்சு போடுறது நேரடி ஒளிபரப்பு. அப்படி சொன்ன உடனே ஐயா என்ன பண்றாரு, தலைவர் என்ன பண்றாரு, வாங்கப்பா போகலான்ட்டார். எல்லாம் பையெல்லாம் தூங்கிடாங்க. இல்ல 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 நீங்க சும்மா லைட்டா சொல்லுங்க. நாங்க ஐயா தொடக்கத்துல இருந்து முடிகிற வரைக்கும் கலைவாணர் கலைவாணர் ஐயாவுடைய பேரையே தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆறு முறை அந்த ஒளிபரப்புல சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்தான் ஐயா தந்தை பெரியார் அவர்கள்.
அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அல்லது ஐம்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன், திமுக முதல் முதல்ல ஒரு மாநாடு போடுறாங்க. அந்த மாநாட்டில தேர்தலில் திமுக பங்கெடுக்க வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு தேர்தலை நடத்தினார்கள். நான் இதை ப- பல கூட்டங்களில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் கூட இதை சொல்ல ஒரு பங்கு என்று நினைக்கிறேன். அன்றைக்கு ஐயா தங்கள் பெரியார் முக்கிய தலைவரான பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிரிந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் பெரியார் வன்மையாக அண்ணாவையும் திமுகவையும் தாக்கி பேசிக் கொண்டிருந்த காலகட்டம். ஆனா அண்ணா சொல்றாரு, எந்த காரணத்துக்கு மட்டும் அண்ணாவை பத்தி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கிற காலகட்டத்திலே அந்த மாநாட்டில கலைவாணர் அவர்கள் இரவு பத்து மணிக்கு ஒரு வில்லுப்பாட்டு நடத்துகிறார். உத்தர கதை வில்லுப்பாட்டு, ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. உத்தர கதை வில்லுப்பாட்டு நடத்துறார். அந்த புத்தர் கதை வில்லுப்பாட்டு நடத்துகிற போது
வணக்கம். மன்னிக்கணும், தாமதமா வந்தேன்.
கலைவாணர் அவர்கள் புத்தர் கதை வில்லுப்பாட்டு நடத்துகிறார். திமுக மாநாட்டில் புத்தர் கதை வில்லுப்பாட்டு ராத்திரி பத்து மணிக்கு நடத்த ஆரம்பிச்சு ஒரு பத்தரை மணி வரை நிகழ்ச்சி நிறைவு செய்யும் போது உலக ஆசைகளை எல்லாம் துறந்த புத்தருக்கு கூட உலகங்களை எல்லாம் துறந்த புத்தருக்கு பேராசை இருந்திருக்கிறார். என்ன கூட பாட்டு போடுறது கேட்பாரு, என்னங்க ஆசையெல்லாம் திறந்துட்டு அதை சொல்றீங்க, அப்புறம் புத்தருக்கு எப்படி ஆசை இருக்கும்? ஆமா, உலக மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ வேண்டும் ஒரு ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உலக மக்கள் எல்லாம் வாழ இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியா ஆஹ் நிம்மதியா எப்படி வாழ்வாங்க அப்படின்னு கூட இருக்கிறவங்க கேட்கிறாரு. உடனே கலைவாணர் அப்ப பாடுறாரு, வில்லுப்பாட்டு பாடி கொண்டிருக்கிறாரு. கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியா நிம்மதியா வாழறதுக்கு புத்தர் விருப்பப்பட்ட மாதிரி வாழறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படிங்கிற. என்னங்கையா வழி அப்படின்னு உடனே, ஐயாவும் அண்ணாவும் ஒன்றானால் புத்தராசி நிறைவேறும் அப்படின்னு பாட்டு பாடி முடிக்கிறார். ஐயாவும் அண்ணாவும் ஒன்றானால் புத்தர் ஆசை நிறைவேறும் என்று சொன்னார். அந்த சொல்லின்படி இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் பெரியாரின் வழிதான் நடக்கும், பெரியார் திரு சொல்வதை கேட்டுத்தான் நாங்கள் அனைத்தும் செய்வோம் என்று சொல்லுகிற ஒரு மகத்தான முதல்வரை பெற்றிருக்கிற இந்த தமிழகம் அடுத்தடுத்து அது போன்ற முதல்வர்களின் வழியிலே கூடி நடைபெற வேண்டும், நாளைய தலைமுறை முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நன்றி அறிவிப்பு கூட்டம் வெற்றி முழக்க கூட்டம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அன்பு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.